Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மழைக்காலம் தாங்க இப்போல்லாம். அதனால் பார்த்திங்கன்னா கொசுலாம் வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே எல்லா இடத்துலையும் வந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை கடிச்சு கடிச்சு நம்ம ரத்தத்தெல்லாம் உறிஞ்சும். அந்த கொசுவை எப்படி வந்து ஈஸியாக அடித்து விரட்டலாம் சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஆல் அவுட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வீட்டில் இன்னமும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து நல்லதில்லை. ஒரு சில பேர்த்துக்கு அது ஒத்துக்காது. அதை வந்து நம்ம டெய்லி சுவாசிக்கிறனால நம்ம நம்மளுக்கு வந்து ஆஸ்துமா வரக்கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஆல் அவுட் வந்து ஆளையே கொல்கிற அளவு வந்து அதில் ஆபத்து அதிகமாகவே இருக்குது. நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக வீட்டில் யூஸ் பண்ணி கொசுவை எப்படி விரட்டலாம்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு நான் எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை தாங்க. அதாவது இந்த பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அந்த இலை தான் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு கற்பூரம் தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை கற்பூரம் இல்லைங்க, சாமிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா அந்த கற்பூரம் தாங்க. இதை வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இதோட பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு அல்லது மூணு எடுத்துக்கோங்க. அடுத்து நான் எடுத்துக்கிற பொரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி தாங்க. இதை எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நான் பெருசாக எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா இடித்து தூளாக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தூளாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து வேப்பெண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சு ப எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த பிரிஞ்சி இலை, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அந்த வேப்பெண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, அந்த வேப்பெண்ணெயை வந்து இதில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா சுற்றி முற்றி ஃபுல்லாக முன்ன பின்ன நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த கற்பூரம் கற்பூரமும் அந்த சாம்பிராணியும் அதை எடுத்து இது மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதை வச்சுக்கலாம். இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி மடக்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம நெருப்பு வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி தீ நல்லா பிடிக்குது பாருங்கள். இதிலேருந்து நல்லா பாருங்கள், புகையெல்லாம் வர ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக இது ஃபுல்லாக எப்படி ஒரு ஆஃப் ஹவராச்சும் நல்லா இது வந்து எரிஞ்சு நல்லா புகையாக வர ஸ்டா வந்துட்டுருக்குங்க. இது இதை வந்து உங்கள் வீட்டில் எந்த இடத்துலலாம் கொசு தொல்லை அதிகமாக இருக்கோ, கிச்சனு, அந்த ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். ரொம்பவும் நம்ம வந்து பிடிக்காத மாதிரிலாம் இல்லை. இது வந்து இந்த ஸ்மெல்லு வந்து கொசு ஈ அவங்களுக்கு தான் பிடிக்காது, நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் ஓகே தான். இந்த மாதிரி வந்து பாருங்கள் எப்படி அந்த எப்படி வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், புகை வர நல்லா ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். வந்து இதை வந்து நீங்கள் ஒரு அஞ்சு மணியாப்பில் ரெடி பண்ணி வச்சுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணி.